சமூக ஆர்வலரான அன்னை பிஜி சரவணன் அவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக திருவைகுண்டு தொகுதி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு இல்லம் தேடி இர உணவு திட்டத்தை ஏற்படுத்தி உணவு வழங்கி வருகிறார் இந்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் ஐபெரும் கொள்கை தலைவர்களில் ஒருவரான சமூக ஆர்வலர் மங்களைய கொள்கை தலைவராக அறிவித்ததன் இருப்பால் தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி திரு விஜய் அவர்களின் ஆட்சியுடன் கழக செயலாளர் அண்ணன் ரிசி என் ஆனந்த் அவர்களின் வழிபாட்டுதலின் படியும் மதிய உணவு மற்றும் இரவு உணவு திட்டத்தை ஏற்படுத்தி உணவு வழங்கி வருகிறார் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று சிறைகுண்டம் கோட்டைக்காடு உண்டியனூர் ஏதன் கீழமங்கலக்குறிச்சி குருதண்டநல்லூர் ஆகிய பகுதிகளில் உள்ள ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு மதிய உணவும் அண்ணாநகர் கொட்டாரக்குறிச்சி ஆறுமுகமங்கலம் அரசாங்குளம் மாதமங்கலம் இதயற்காடு தலவாய்புரம் சம்படி சம்படி காலனி மேலச்சம்படி மற்றும் அதன் வட்டார பகுதிகளில் உள்ள ஏழை எளியவர்களுக்கு இரவு உணவும் தமிழக வெற்றிக்கழகம் கழகம் தூத்துக்குடி மேற்கு மாவட்டம் ஆர்வலரான அன்னை வி சரவணன் அவர்களின் சார்பில் இன்று இருநூற்றி எட்டு நபர்களுக்கு உணவு வழங்கப்பட்டது